அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Tiruppur மாவட்டம் சேமக்கவுண்டபாளையம் அப்படிங்கிற இடத்துல ஒரு இடத்துல நடந்த ட்ரிபிள் மர்டரை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம் மக்களே. இதில் ஒரு மிக முக்கிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாம் அன்னைக்கு சொன்ன அந்த குரவாஸ் கேங் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் அண்ட் மோரோவர் இந்த குரவாஸ் கேங் அப்படிங்கிறவங்க இதற்கு முன்பு எங்கெல்லாம் இந்த கைவரிசை காமிச்சு திருடி மாட்டியிருக்காங்க, முக்கியமாக கேரளாவில் அப்படிங்கிறத பற்றியும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத பற்றியும், இவங்களோட பேஸ் எங்கே இருக்குது, இவங்க என்ன மாதிரியான வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுவாங்க டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Tiruppur மாவட்டம் Palladam பக்கத்தில் இருக்கக்கூடிய சேமக்கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தெய்வசிகாமணி மற்றும் அலமேலு என்கின்ற அமலாத்தால் மற்றும் செந்தில்குமார் ஆகிய மூன்று பேர் ட்ரிபிள் மர்டர் பண்ணப்பட்டு இன்றோடு ஒரு வாரம் ஆகின்றது மக்களே. இந்த ஒரு வார காலமாக கிட்டத்தட்ட தமிழ்நாடு போலீஸ் ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை விசாரித்திருக்கிறார்கள். அந் இந்த ஒரு ட்ரிபிள் மர்டர் அப்படிங்கிறதுல அவங்க தெய்வசிகாமணி அப்படிங்கிற பெரியவர் மட்டும் ஃபஸ்ட்டு இறக்கலை. அவரை ஆறு மணிக்கு மே ஆறு மணிக்கு மேலே சவரம் செய்கிறவர் வந்து பார்த்து அவரை ஊரை கத்தி ஆளை வர சொல்லி அப்புறம் போலீஸ் வந்து அவரை அவரை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிற வழியில இறந்து போயிருக்கார். ஸோ இது கிட்டத்தட்ட இரண்டு பேர் ஸ்பாட்டில் இறந்து போகிறாங்க. தெய்வசிகாமணி மட்டும் உயிர் கூசாடிட்டு இருந்திருக்காரு கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலேன்னு சொல்லலாம். ஸோ இப்படியான சமயங்களில் அவர் காப்பாற்ற முடியாமல் இறந்து போயிடறாரு. வெறும் எட்டு பவுன் நகைக்காக நடந்த ஒரு கொலையா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எல்லாருமே பார்த்தார்கள். ஆயிரம் பேருக்கு மேலே இன்ட்ராகேட் பண்ணப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு போலீஸால். இப்போ ஏழு தனிப்படை அப்படிங்கிறது பதினான்கு தனிப்படையாக மாறி இருக்கின்றன. ஏன் ஒரு தனிப்படையாக மாறுது? ஆயிரம் போலீஸ் அப்படிங்கிறவங்க வந்தும் ஆயிரம் பேரை இன்ட்ராகேட் பண்ணியும் இன்னும் இதை கண்டுபிடிக்கப்பட முடியவில்லையா? ஒரு பதினைந்து ஏக்கர் தென்னந்தோப்பு அப்படிக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு வீடு, அந்த வீட்டில் இப்படி கொலை நடந்து எட்டு பவுன் நகை திருடு போயிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கியமாக செந்தில்குமார் அப்படிங்கிறவருடைய செல்ஃபோன்ஸ் காணாமல் போயிருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் போலீஸ் தடுமாறி இருக்கிறாங்க, கொஞ்சம் யோசிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகின்றது. ஏன் நான் லாஸ்ட்டாக சொல்கிற மக்களே, இப்போது இப்படிப்பட்ட கொலைகள் எங்கேயுமே நடக்கலையா, ஏன் தடுமாறுறாங்க போலீஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்படிப்பட்ட கொலைகள் கொள்ளைகள் நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நடந்திருக்கிறது மக்களே. இது மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு நம்ம போக வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேரளா கேரளா போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, மடுக்கரா சாவடி அப்படிங்கிற இரண்டு இடம் கோயம்புத்தூரில் மற்றும் வாளையார் கேரளா இங்கே நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு கொலை கொள்ளை சம்பவம். இந்த கொலை கொள்ளை சம்பவம் வந்து ஒரே பேட்டர்னைஸ்டாக இருக்குது. அந்த பேட்டர்னைஸில் பார்த்தீங்கன்னா வராங்க, ஒருத்தன் வராங்க, ரொம்ப இரும்பு ராடு, இரும்பு கம்பி, கத்தி, இதுதான் வந்து கொலை பண்ணப்படுறது. அவங்க இறந்து போயிடுறாங்க, கொலையடிச்சிட்டு போயிடுறாங்க. எல்லா வீடுகளுமே அபேண்டன் ஹவுஸ் மாதிரி தெரியுது. அதாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்குது. சுற்றி வீடும் கிடையாது, சுற்றி ஆள் நடமாட்டம் இல்லை. அந்த மாதிரி வீடுகளாக பார்த்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, கொலை பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இந்த விஷயத்தை பற்றி தமிழ்நாடு போலீஸ்ட்டை இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்ஃபார்ம் பண்ணும்பொழுது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கும் பொழுது எல்லாரும் முகத்தில் முகமூடி போட்டிருக்காங்க, காமன் முகமூடி போட்டிருக்காங்க. முகமூடி போட்டுட்டு ஒரு கீழே ஒரு லோயர் மாதிரி ஒரு வேஷ்டி மாதிரி ஒரு ஸ்டைலை கட்டிருக்கிறாங்க. கையில் இரும்பு கம்பி. எல்லா எல்லாருமே அர்த்த ஜாமத்தில் வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிகிறது. ஸோ இந்த ஃபுட்டேஜை காட்டின உடனே தமிழ்நாடு போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து குறவாஸ் கேங் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த குறவாஸ் கேங்னா யார் அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிற மக்கள். ஏன்னா குறவாஸ் கேங் பற்றின இன்னும் சில தகவல்கள் நம்ம சேகரிச்சிருக்கிறோம். அந்த குறவாஸ் கேங் அப்படிங்கிறவங்க எங்கே வா எங்கே வாழ்ந்துருக்கிறாங்க, அன் அவங்களுடைய பேசிக் என்ன, அவங்களுடைய வழிமுறைகள் என்ன, அவங்க ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க, அந்த கிராமத்துக்கு பேரே திருட்டு கிராமம். அந்த திருட்டு கிராமத்தில் என்ன மாதிரி வழிமுறைகள் ஃபாலோ பண்ணப்படுகிறது, அவங்களுக்கு மட்டும் ஒரு தனிப்பட்ட சட்டம் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, எல்லாத்தையும் லாஸ்ட்டாக அவங்க சொல்கிறேன். ஸோ அதற்கு பிறகு இந்த விஷயத்தை பயன்படுத்தி அவர்கள் அந்த குறவாஸ் கேங்கை போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இரண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா பருத்தி வீரன், கிருஷ்ணன், வீரன் அப்படின்ற ஒரு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க கேரளா பாலக்காடு போலீஸ். மூணு பேருமே Kuravas gang, same pattern of killing and robbery. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் ஒரு எட்டு பேரை கஸ்டடி கொண்டு போயிருக்காங்க அம்பாலப்பரா அப்படிங்கிற ஒரு காவல் நிலையத்தில் ஒட்டப்பாளையம் கிட்ட. ஸோ இவர்களும் இதே குறவாஸ் கேங் தான். எட்டு பேர் கஸ்டடியில் கொண்டு போகப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறாங்க for the same pattern of robbery and murder. ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் ம மகரப்பரம்பா அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் மல்லப்புரம் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்து இதே மாதிரி ஒரு கொலை கொலை நடந்திருக்குது. அதில் பத்து பேர் மாட்டிருக்கிறாங்க குறவாஸ் கேங். ஸோ கேரளாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா மக்களே, நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கு இந்த குறவாஸ் கேங்கோடைய same pattern of the robbery and கில்லிங்கில் வந்து இருக்குது. அந்த நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் முடிக்கப்படாமலே இருக்குது. அண்ட் செர்ப்புலச்சேரி, ஒட்டப்பாளையம், ஸ்ரீகிருஷ்ணபுரம் இந்த மூணு ஸ்டேஷன்ஸில் மட்டும் ஃபிஃப்டி ப்ளஸ் கேசஸ் பெண்டிங்கில் இருக்குது. ஏனால் செஞ்சது இவங்க தான் தெரியுது, சேம் பேட்டர்ன், பட் இவங்க வேற போர்ஸ் கண்டுபிடிக்க முடியல, எங்கே இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ இது கேரளாவில் மட்டும் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள், அதற்கான ஒரு பின்புலங்கள் மக்களை. இது இல்லாமல் தமிழ்நாட்டில் பார்த்தோமே, இப்போ இந்த வழக்கு எடுத்துக்கலாம். பழம் வழ பல்லடம் வழக்குலையும் பார்த்தீங்கன்னா இதுவும் குறவாஸ் கேங்குடைய சேம் எம்ஓ ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான உதாரணங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் செப்டம்பரில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பார்த்தீங்கன்னா ஒட்டங்குட்டை அப்படிங்கிற ஒரு இடம், காரியங்காடு அப்படிங்கிற தோட்டத்தில், கரியங்காடுன்ற தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா முத்துச்சாமின்ற எண்பத்தைந்து வயது நபர், சாமியாத்தாள் அப்படிங்கிற ஒரு ஒரு அம்மா, ரெண்டு பேரும் வயசானவங்க, அந்த தோட்டத்தில் இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர்களை பதினாறு பவுன் நகை அறுபதாயிரம் ரூபாய் பணத்துக்காக சேம் பேட்டர்னில் மிட் நைட் வராங்க. அவங்கள வந்து கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணிட்டு பவுனையும் காசு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பூரா ஸ்கேட்டர் பண்ணி விட்டு போயிடுறாங்க. செல்ஃபோன்ஸ் பயன்படுத்தப்படலை. அண்ட் இதை எப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னு லாஸ்ட்டாக அவங்க சொல்கிறேன். இப்படியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக இவங்க வந்து கதவை உடச்சிட்டு உள்ளே வராங்க. அண்ட் இந்த இடத்துல மட்டும்தான் கதவு உடைக்கப்படலை படம்ல. ஏன் கதவு உடைக்கப்படலைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரியவர், அதாவது உங்களுக்கு தெய்வ சிகாமணி அவர்கள் வெளியே வந்துரு வந்து சத்தம் கேட்குதே என்னவாகும் வெளியே வந்திருக்கணும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நேச்சர்ஸ் கால்னு சொல்லுவாங்க, இயற்கை உபாதைகள் கழிக்கிறதுக்கு வெளியே வந்திருக்கலாம். அப்படி வெளியே வந்த சமயத்தில் அடுத்த ஜாமமாக கூட வந்திருக்கலாம். அந்த சமயத்தில் அவர் அங்கே பார்த்து கூட அவர் அவர் அடிச்சிருக்கலாம். இதனால் கதவு திறந்து திறந்த மணிக்கே இருக்குது, கதவு உடைக்கப்படலை. ஆனால் இந்த விஷயத்தெலாம் பார்த்தீங்கன்னா கதவு உடைக்கப்பட்டிருக்கு. உல்தாப்பால் போட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. கதவு உடைக்கப்பட்டு அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு அடி ரெண்டாவது அடியோ தள்ள தலை முகம் அது கீழே எங்கேயுமே வந்து அவங்களுக்கு அடி கிடையாது, எங்கேயுமே ரத்தம் கிடையாது. ஸோ இறந்தவர்கள் எல்லாருக்குமே தலையிலையும் முகத்துலையும் மட்டும்தான் அடிபட்டிருக்கு. ஸோ பதினாறு பவுன் நகை அறுபதாயிரம் பணம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. Same pattern, same style of robbery and murder. அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போகலாம். ஏப்ரல் மாதம் சென்னிமலை குட்டக்காடு அப்படிங்கிற பகுதியில் இதே மாதிரி வயதான தம்பதிகள், அதுலேயும் same type of same pattern of M O follow பண்ணப்பட்டிருக்கு. அதில் அந்த பெரியவர் இறந்துடுறாரு, அந்த அம்மா மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறாங்க, கோமாக்கு போயிட்டு இப்போ ரிட்ரீவும் ஆகுறாங்க. அவங்கக்கிட்ட கேட்கப்பட்ட பொழுதும் அவங்களோட அங்க அடையாளங்கள் அப்படிங்கிறது இதே மாதிரி சொல்லப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதே வருஷம் Tiruppur மாவட்டம் காங்கேயம் பக்கத்தில் குறுக்கம்பாளையம் தோட்டம் அப்படி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேம் ஒரு அட்டம்ப்ட் ஆகப்படுறது. அந்த அட்டம்ப்ட் பண்ணுறப்போ அங்கே உள்ள பெரியவர் நல்ல நல்ல சிவன்றவர் கத்துறார், பார்த்துடுறாரு, கத்திடுறாரு. கத்திட்டு உடனே ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்டு எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இவங்க கதவை உடைக்கிறதுக்குள்ளே அக்கம் பக்கத்தில் வந்தவுடனே அவங்க தப்பிச்சு ஓடுறாங்க. ஓடினப்போ இந்த இந்த நல்ல சிவம் அப்படிங்கிறகிட்ட எப்படி இருந்தாங்கன்னு கேட்டப்போ அங்கடையாளம் கேட்கப்பட்டப்போ சொன்னப்பட்ட விஷயங்கள், சார் முகமுடி போட்டிருந்தாங்க, கையில் இரும்பு கம்பி, ஒரு கட்டை, ஷார்ப்பான ஸ்வாட் கத்தி, இதே மாதிரி இருந்தாங்க சார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இவங்க சில சமயங்களில் தான் உடம்புல எண்ணெய் பூசிப்பாங்க அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுகின்றது. ஸோ இது ஒரு பேட்டர்ன். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விஷயம் தான் மிக முக்கிய முக்கியமான விஷயம் மக்களே. ஏன்னால் இதை வைத்து தான் போலீஸ் முன்னாடி தமிழ்நாடு போலீஸ் பிடிக்கிறாங்க ஒரு பதினொரு பேர். அகைன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரூர் மாவட்டம் வாங்கல்ல மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போது தங்கவேல் மயில் அப்படிங்கிற இரண்டு பேர் ஒரு மாந்தோப்பில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர்களும் ஒரு அபாண்டன்டான ஹவுஸ் மாதிரி தான் இருக்குது. அங்கே இதே மாதிரி ரெண்டு பேரையும் கொன்னுட்டு மூணே முக்கா பவுன் சவரன் நகை எடுத்துகிட்டு போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதம் இதே மாதிரி இரட்டை கொலை, பழனிசாமி வள்ளியம்மாள் ரெண்டே இரட்டை கொலை, ஏழரை பவுன் நகை எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போயிடறானுங்க. அகெயின் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு போகலாம். ஈரோடு மாவட்டம், அங்கே பார்த்தீங்கன்னா சாமியாத்தாள் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இதெல்லாம் ரொம்ப கொடுமை, எழுபது வயசு பெண்மணி, அவங்க தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை அடித்து கொன்னுட்டு ரெண்டு கிராம் எடுத்துகிட்டு போகிறாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு கிராம் நகைக்காக கொல்லப்பட்ட ஒரு சம்பவம். நம்ம ஃபஸ்ட்டு கேட்டிருந்தோம் மக்களை, எட்டு பவுன் நகைக்காக ஒருத்தவங்க மூணு பேரை கொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வெஞ்சன்ஸாக இருக்கலாமோன்னு நம்ம கேட்டிருந்தோம். பட் இவங்க குரவாஸ் கேங்கை பொறுத்தளவுக்கு எவ்வளவு நகைன்றது முக்கியம் இல்லை, நகை இருக்குதான்றது மட்டும்தான் முக்கியம். நகை பணம் அவ்வளோதான். ஸோ ரெண்டே ரெண்டு கிராமுக்காக சாமியாத்தாள் இறந்திருக்கிறார். இப்போது இது எல்லாத்தையும் போலீஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் போலீஸ் வந்து ஒரே பேட்டர்னில் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் ரேடியஸில் மட்டுமே நடந்திருக்க ஒரு கொலை கொள்ளை. இது எல்லாத்தையுமே வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. பண்ணால் ஒரே எம்போ, ஒரே பேட்டர்ன், ஒரே மாதிரியான ஒரு சம்பவம், ஒரே மாதிரி நகை இறந்துருக்கு, ஒரே மாதிரி வயசானவங்க இறந்து போயிருக்காங்க. அந்த எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த நபர் நோட்டை விடுறதுக்கு எப்படி நோட்டை விட்டுருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயம். இப்போ கேரளாவில் நடந்த சம்பவத்தையும் எடுத்துக்கலாம். கேரளாவில் நடந்த சம்பவத்திலையும் விசாரிக்கிறப்ப அந்த போலீஸ் சொல்லியிருக்கிறாங்க, சார் அம்மி கொத்து, ஏன்னா கேரளாவில் இந்த அம்மி குழவிலாம் யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்கிறதா, அம்மி கொத்து வந்து நான் பார்க்க வந்திருக்கேன், அம்மி கொத்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்திருக்கானுங்க நோட்டம் விடுறதுக்காக. ஸ்கிராப் டீலர் சுற்றிட்டு இருந்திருக்கானுங்க, ஸ்கிராப் டீலராக. அடுத்தது குடுகுடுப்புக்காரங்க, தமிழ்நாட்டில் குடுகுடுப்புக்காரன் வேஷம். ஸோ குடுகுடுப்புக்காரன், அம்மி கொத்து பண்ணுற ஆள், கேரளாவில் ஸ்கிராப் டீலர்ஸாக சுற்றிட்டு இருந்திருக்கானுங்க. இந்த மூணு தான் இவங்களுடைய பேட்டர்ன் ஆஃப் நோட்டை விடுறதுக்கு. ஒவ்வொரு வீடு வீடாக போய் கேட்குறது, அம்மி கொத்து பண்ணுவோமா அம்மி கொத்து பண்ணுவோமான்னு சொல்லிட்டு. சப்போஸ் ஏதாவது வீட்டில் அம்மி கொத்து பண்ணோன்னா அந்த நோட்டம் விட்டு அப்படியே பேச்சு கொடுத்து கேட்குறது. ஸோ இதான் அவங்களோட பேட்டர்னாக இருந்திருக்கிறது நோட்டம் விடுறதுக்கு. இப்போது இந்த விஷயத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காங்கேயமில் நடந் நடக்க இருந்த அட்டம்ப்டில் அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் அங்கே அடையாளங்களை வச்சு பார்க்குறாங்க. இதே அங்கே அடையாளங்கள் இங்கே ஒரு பெண்மணி கோமாவில் போயிட்டு ஒரு ஒரு முதியவர் வந்து ஒரு பெண்மணி வெளியே வராங்க, அவங்ககிட்ட கேட்குறாங்க, எல்லா அங்கடையாளங்களும் ஒத்து போகின்றன. இந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் அன்னைக்கு தமிழக காவல்துறை, முக்கியமாக திரு ஈரோடுடைய ஸ்பெஷல் டீம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பதினோரு பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. பதினோரு பேரும் ஒரே கேங் அரெஸ்ட் பண்ணுறாங்க, ரிமாண்ட் பண்ணுறாங்க. இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா Tiruppur, ஊட்டி, நீலகிரி, ஊட்டி, தஞ்சாவூர், பாலக்காடு, பாலக்காட்டில் இருந்தாலும் இவங்க தமிழர்கள் தான் அப்படின்றாங்க. இவங்க எல்லாரும் ஒரே கேங்கில் இருந்து இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. இப்போ இந்த பதினோரு பேரும் தனிப்படை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுறாங்க. இப்போது அகெயின் இது இது நடந்தது மக்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில்.
இப்போது அதற்கு பிறகு ரெண்டு சம்பவம் நடந்திருக்கிறது. அதில் இது பல பல இந்த சம்பவம் ஒன்று. ஸோ இப்போ இந்த பாலக்காடு இருக்குது, சாரி இந்த Palladam சம்பவம் பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரே மாதிரி பேட்டர்ன், ஒரே விஷயம் மட்டும்தான் மாறுபட்டிருக்கு. என்னன்னால் அந்த தாத்தா வெளியே வந்து கிடக்கிறார், உள்ளே இறக்கலை. அப்போது ஏதாவது ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலையில் இல்லை சத்தம் கேட்குதோ அப்படின்ற எண்ணத்துலேயோ இல்லை நேச்சர்ஸ் கால்னால, வயசானவங்க நிறைய பேருக்கு பார்த்தா மிட் நைட்டில் வந்து யூரின் பாஸ் பண்ணுற பழக்கம் இருக்கும். நேச்சர்ஸ் கால்னால வெளியே வந்து பார்த்தாரா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. வெளியே வந்து பார்க்குறாரு, பார்க்குறப்போ அவங்க வந்து உள் அவங்க வந்து பார்த்துருக்கலாம், அட்டாக் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு கத்தை முற்பட்டு அட்டாக் பண்ணியிருக்கலாம், இவர் கீழே விழுந்திருக்கணும். இதை பார்த்து விட்டு உள்ளே உள்ளவங்க வந்து எந்திரிச்சிருக்கலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் அந்த கொள்ளைக்காரங்களுக்கு என்ன ஒரு ஒரு சந்தேகம் வந்திருக்குனால், நோட்டம் விடுற வரைக்கும் இந்த குடும்பத்தில் எந்த ஒரு மிடில் ஏஜ்டு பர்சனும் கிடையாது. நோட்டை விட்டு இந்த சம்பவத்தை ஈடுபடுறப்போ ஒரு மிடில் ஏஜ் பர்சன் இருக்கார், செந்தில்குமார் அப்படிங்கிற நபர் இருக்கார். அப்போது ஒருவேளை அவர், ஏன்னால் ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி ஒரு நம்ம நமக்கு எல்லாருக்கும் என்ன பழக்கம் இருக்கும்னா செல்ஃபோன்ஸை வந்து நம்ம தலைமாட்டு பக்கத்தில் வச்சு தூங்குவோம். வயசானவங்க தான் செல்ஃபோன்ஸை ரொம்ப தூரம் வச்சு படுத்துப்பாங்க அப்படின்னு பார்த்துருப்போம் நம்ம வீடுகள்லேயே. செல்ஃபோனை எடுத்து ஒருவேளை அவர் வந்து ஷூட் பண்ண பார்த்துருக்கலாம், அவர்களை வந்து ரெக்கார்ட் பண்ண பார்த்துருக்கலாம். அதன் காரணமாக ஒருவேளை இவங்களுடைய செல்ஃபோன்ஸை வந்து கொண்டு போயிருக்கலாம். ஏன்னால் ஆதாரம் விடாமல், ஏதாவது எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கேரளா போலீஸ் சொல்கிறாங்க மக்களே, கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கில் சேம் மெமோ ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. இவங்க தான் தெரியுது, எவிடன்ஸ் இல்லை. ஸோ கிளியர் பேட்டர்னில் எவிடன்ஸே இல்லாமல் இந்த கொலைகளை பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த குறவாஸ் கேங் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒருவேளை செந்தில்குமார் அவர்கள் வந்து செல்ஃபோன் எடுத்து ஷூட் பண்ணுற பழக்கத்திலே தான் ஷூ ஷூட் பண்ண எடுத்திருக்கலாம். ஏன்னால் அவர் கேப் இருக்குது. உங்களுக்கு ஒரு வீட்டை உடச்சி உள்ளே வந்துட்டாங்க ராபர்ஸு அப்படின்னால் ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் வயசானவங்க அப்படின்றப்போ, ஏன்னா அவங்க பார்த்து வயசானவங்க தான் இருக்கிறாங்க அந்த வீட்டில். ஆனால் சம்பவத்தை இறங்கும் பொழுது புதுசாக ஒருத்தவங்க இருக்கிறார், middle aged person. And moreover பார்த்தீங்கன்னா சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா மக்களே, ரெண்டு பேரும் இல்லை மூணு பேரும் வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காங்க. இவங்க வந்து டோர் பிரேக் பண்ணி உள்ளே வராங்க ராபர்ஸ் அப்படின்னா அவங்களுடைய ரியாக்ஷன் டைம், வயசானவங்களோட ரியாக்ஷன் டைம்குள்ளே கொண்டிருக்க முடியும். ஆனால் இதில் வயசான தெய்வசிகாமணி அவர்கள் வந்து உடனே இறக்கல, ஆறரை மணிக்கு மேலே தான் இறந்து போகிறார் நெக்ஸ்ட் டே. ஸோ அவர் வெளியே வந்து பார்த்து அந்த சமயத்தில் அவர் அட்டாக் பண்ணி அவர் கத்தி, ஒருவேளை உள்ள செந்தில்குமார் அவர்கள் எந்திரிச்சு செல்ஃபோன் எடுத்து டார்ச் அடித்தோ இல்லை ஷூட் பண்ண, ஏன்னா நைட்லாம் லைட் லைட் ஆஃப் பண்ணி தூங்கிட்டு இருப்பாங்க, டார்ச் அடித்து பார்த்துருக்கலாம். டார்ச் அடித்து பார்த்ததும் ஒருவேளை அந்த ராபர்ஸ் வந்து, this is all my presumptions மக்களே, அந்த ராபர்ஸ் வந்து நம்மளை நம்மளை ரெக்கார்ட் பண்ணுறான்டா, நம்மளை ஷூட் பண்ணுறான்டா அப்படிங்கிற ஒரு பயத்தில் கூட அந்த செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற நமக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. ஏன்னால் இது அத்தனை பேட்டர்ன்ஸ்லையுமே இவங்க யாருமே, இந்த குறவாஸ் கேங் யாருமே செல்ஃபோன் பயன்படுத்த மாட்டேன்றாங்க சம்பவத்தப்போ. பட் இந்த சம்பவத்தில் செல்ஃபோன் எடுத்து எடுத்துட்டு போகப்பட்டிருக்கு அப்படின்னால் this can be a presumption மக்களே. இதான் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது மற்ற இதுக்கும் இதுக்கும். பட் மற்ற எல்லா பேட்டர்ன் ஆஃப் ஒர்க்ஸ் எல்லாமே சேமாக இருக்கிறது. இப்போ இவங்க எங்கே இருக்கிறாங்க, எங்கே இருந்தாங்க, what is the origin அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருட்டு கிராமம் அப்படிங்கிறதா இவங்களுடைய பூர்வீகமாக சொல்லப்படுகின்றது விசாரிக்கும் பொழுது. அந்த திருட்டு கிராமம் அப்படிங்கிறதுல வந்து இதர் இந்த இந்த கொலை கொள்ளை பண்ண சம்பவ பண்ண சம்பவம் பண்ணக்கூடியவர்கள் ஹெரிடிட்டியாக பண்ணிட்டுருக்கிறாங்க, பரம்பரை பரம்பரையாக பண்ணிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்படுகிறது. இவங்க வயசில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசுலேருந்து ஆரம்பித்தா அறுபத்தொம்போது எழுபத்தொம்போது வயசு வரைக்கும் இதை பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த கிராமத்தில் உள்ளவங்களுடைய மிக முக்கியமான வேலையை என்ன தான் படித்தாலும் டிகிரிஸ் வாங்கினாலும், இன்ஃபேக்ட் எனக்கு தெரியும் மக்கள், ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் ஒரு வழக்கு, இதே மாதிரி ஒரு வழக்கு. அந்த வழக்கில் ஏ ஒன் அக்யூஸ்டு வந்து கார்த்தி அப்படிங்கிற ஒரு நபர் தான் ஏ ஒன் அக்யூஸ்டு. அந்த கார்த்தி அப்படிங்கிற நபர் வந்து அமிர்தா இன்ஸ்டியூட்டில் gold medalist, first rank holder அவர். அவன் தான் இதே சம்பவத்தில் ஈடுபட்டு, இதே மாதிரி குறவாஸ் கேங்கு திருடு சம்பவத்தில் ஈடுபட்டு மாட்டினவன். அந்த வழக்கில் அவன் தான் ஏ ஒன் அக்யூஸ்ட். ஸோ இந்த வழக்கில் மாற்றவங்கெல்லாம் படிக்காதவன் அப்படின்னும் கிடையாது. அவங்க எல்லாம் படிக்கிற படித்தவங்களே, டிகிரி வாங்கினவங்களே இந்த இதில் விஷயத்தை ஈடுபடுறாங்க. ஏன்னா இது வந்து பரம்பரை பரம்பரை தொழில் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த திருட்டு கிராமத்தை பொறுத்தளவுக்கு என்னென்ன இருக்குன்னு நான் சொல்கிற மக்களே, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு இந்த திருட்டுக்கு மட்டும் திருட்டு கிராமத்தில் ஒரு ஒரு குடும்பத்தில் யார் அந்த திருட்டில் ஈடுபடுறாங்களோ அவங்க தனி ட்ரைனிங் கொடுக்கப்படுகின்றது. Point number one. Point number two, they learn martial arts. So karate, kung fu மாதிரி மார்ஷல் ஆர்ட்ஸ் அவங்க கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதும் பார்க்க வேண்டும். மூணாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எம்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்டை விட்டு அந்த ராபரிக்கு முன்னாடி கொலை பண்ணிடணும். இது அவங்க அடுத்த ஒரு விஷயம், அதுக்கான ட்ரைனிங் கொடுக்கப்படுகின்றது. நான்காவது விஷயம், அவங்க யூஸ் பண்ணக்கூடிய வெப்பன்ஸ் ஷார்ப்பான நைஃப், கட்டை, இரும்பு கம்பி, அவ்வளோதான். அண்ட் இது திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருட்டு கிராமத்தில் இது தொடர்ந்து ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும், இவங்க அந்த சம்பவத்தில் ஈடுப இப்போ இன்னொரு விஷயம் கேட்கலாம், இப்போ சம்பவத்தில் ஈடுபடுறவங்க எப்படி இதில் வந்து கண்டுபிடிக்கப்பட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த மாதிரியான கேங்கில் இருக்கிறவங்க, இந்த குறவாஸ் கேங்கில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேங்கில் ஒரு நபர் இருக்கார். அவங்க பேர், அந்த நபருக்கு பேர் வந்து மூப்பன். யாரா இந்த மூப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூப்பன் அப்படிங்கிறவர் அந்த பர்டிகுலர் கேங்கில், அந்த பர்டிகுலர் வில்லேஜ், ஒரு வில்லேஜ் ஒரு கேங், அந்த மூப்பன் அப்படிங்கிறவர் தலைவர் மாதிரி இருக்கார். அந்த தலைவர் அப்படிங்கிறவர் நம்ம ஊரில் நாட்டு வக்கீல்னு சொல்லுவாங்க. நாட்டு வக்கீல் அப்படின்னா அவங்க வந்து வக்கீல் படித்து தொழில் பண்ணக்கூடியவங்க கிடையாது. நாட்டு வக்கீல் அப்படின்னா இந்த லீகல் தெரிஞ்சவங்க நாட்டு வக்கீல் சொல்கிறாங்க. இந்த இந்த கேங்கில் சம்பவம் பண்ணுறதுக்கு முன்னாடி நாட்டு வக்கீல் கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
வாங்கிட்டு பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் இவங்க போய் இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணிட்டு வரப்போ போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாலோ இல்லை ஏதாவது தப்பு நடந்துட்டாலோ இல்லை ஏதாவது இறந்து போயிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு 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 சமயங்களில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு குறவாஸ் கேங் மாட்டுறாங்க. இதே மாதிரி ராபரி அண்ட் மர்டர். அப்படி மாட்டும் பொழுது அதில் ரெண்டு பேர் வந்து போலீஸ் துரத்திட்டு போகிறப்ப இறந்து போயிடறாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டாலோ அந்த குடும்பம் வறுமையில் வாடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த மூப்பன் அப்படிங்கிற நபர் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறார். சப்போஸ் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த லீகல் ஃபார்மாலிட்டிஸை ஃபுல்லாக மூப்பன் பார்த்துக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்துக்கு மாதமாக செலவு காசு மூப்பன் கொடுத்துட்றாரு. எல்லாத்துக்கும் மேலே இப்படி ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தன் வந்து போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான்னா அந்த குடும்பத்திலேருந்து இன்னொருத்தவன் தொழிலுக்கு வந்துடணும். அது ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ். ஏன்னால் இந்த மாதிரி திருட்டு கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமத்தில் they follow independent rules. வந்துடணும், அவங்க ட்ரைனிங் கொடுத்துருவாங்க, திருட்டில் இறங்கிடணும். இதுதான் இதை ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் மக்களே. இவங்க ஸ்கிராப் டீலராகவும் அம்மி கொத்துறவங்களாகவும் அதே மாதிரி குறுகுறுப்புக்காரங்களாகவும் வேஷம் போட்டு நோட்டம் விடுவாங்க. அதே மாதிரி ஒரே பேட்டர்னாக விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. செல்ஃபோன்ஸ் பயன்படுத்த மாட்டாங்க, எந்த எவிடன்ஸையும் விட்டுட்டு போக மாட்டாங்க. சிசிடிவி இல்லாத பகுதியாக பார்த்து தான் இவங்க திருடுவார்கள். இதெல்லாமே அவங்க ட்ரெயினில் கற்று கற்றுக்க கொடு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்க பார்க்க முடிகின்றது மக்களே. ஸோ இப்படிப்பட்ட எம்ஓ ஃபாலோ பண்ணுறதுக்கு பண்ணப்பட்டிருக்கு பல்லடம் கேங், பல்லடம் கொலை கொலை வழக்கிலும். ஒரே விஷயம் செல்ஃபோன்ஸ், செல்ஃபோன் மட்டும் மிஸ்ஸிங். இந்த செல்ஃபோன் மிஸ்ஸிங் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரிசம்ஷன் நம்மளை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நோட்டம் விட்ட வரைக்கும் வயசானவங்க மட்டும் தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு திடீர்னு பார்த்து இப்போ ஒரு மிடில் ஏஜ்டு பர்சன் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த மிடில் ஏஜ்டு பர்சன் ரியாக்ட் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. ஏனால் இந்த பெரியவர் வெளியே இருக்கார். ஒருவேளை இருட்டில் லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்த தூங்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இவர் டக்குன்னு செல்ஃபோன் டார்ச், நம்ம எல்லாருக்கும் இந்த பழக்கம் இருக்கும், செல்ஃபோன் பக்கத்தில் வச்சு தூங்கிட்டு இருப்போம், டக்குன்னு டார்ச் எடுத்து பார்ப்போம். டார்ச் அடித்து பார்த்ததுமே நம்மளை நம்மளை தான் ஷூட் பண்ணுறாங்க போல், நம்மளை தான் வந்து ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுக்கிறாங்க போலன்ற கூட அவர்கள் வந்து அட்டாக் பண்ணிட்டு அந்த செல்ஃபோனை கொண்டு போயிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற எல்லாமே இந்த எம்மோட ஒத்து போகின்றது. ரெண்டாயிரத்தி பத்து எடுத்துக்கலாம் மக்களே, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து எடுத்துக்கலாம், அண்ட் அஃப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறில் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறில் கேரளா ப கேரளா போலீஸ் வந்து, முக்கியம் பல்லடம் போலீஸ் வந்து, சாரி பாலக்காடு போலீஸ் வந்து கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் பருத்தி வீரன், கிருஷ்ணன், வீரன் அப்படிங்கிற மூணு பேர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. தே குறவாஸ் கேங். இவங்க அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே பேட்டர்ன் இதே பேட்டர்ன் தான். ஸோ இதான் இந்த கேஸுடைய இப்போதைக்கு நான் அப்டேட் சொல்லலாம் மக்களே. நிறைய இடங்களில் கேரளா, இன்ஃபேக்ட் கோயம்புத்தூர்லாம் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இவங்க மேலே பதிவு பண்ணப்பட்டிருக்கின்றது. எதுக்குமே ஆதாரம் கிடைக்கல, ஒரு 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 எவிடன்ஸ் கிடைக்கலன்றதுனால இன்னும் பெண்டிங்காகவே இருக்கின்றது. ஸோ இந்த குறவாஸ் கேங் ஒரு கேங் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பல கேங் பல இடங்களில் வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு, ஃபார்ம் ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஃபார்மாக இருக்கிறாங்கன்றதையும் பார்க்க முடிகின்றது. ஸோ இவர் இந்த வழக்கு உண்மையாலுமே போலீஸ் சேலஞ்சிங்கான வழக்கு தான். அண்ட் திரு அண்ணாமலை பேசியிருந்தார் இன்னைக்கு, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொல்லிட்டு இருந்தார்.
டு பி ஃப்ராங்க் மக்களே, பாலக்காடில் கேரளாவில் இதே மாதிரி ராபரி நடந்தப்போ அவர்கள் வந்து நாடியது தமிழ்நாடு போலீஸை தான். ஏனால் இந்த கேங்கை பற்றி எந்த டீட்டெயில்ஸுமே தெரியல, ஒன்றுமே தெரில. ஒரே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும்தான் இருக்குது. அந்த ஃபுட்டேஜ் பார்த்து யாருன்னு கண்டுபிடிக்க முடியலன்னப்போ இப்படி ஒரு கேங்கே இருக்குது அப்படிங்கிற தகவலை கொடுத்து தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ தமிழ்நாடு இன்ட்டு தான் கேரளாவுக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லி தமிழ் கேரளா போலீஸ் தமிழ்நாட்டுக்கு வந்து பல பேர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க, என்கொயரி கூப்பிட்டு போனாங்க, விசாரணை கூப்பிட்டு போனாங்க. அது அனைத்துமே ப்ராப்பராக செட் ஆச்சு அவங்களுக்கு. அந்த அந்த வழக்கில் இவங்க தான் பண்ணாங்கன்றது தெளிவாக வந்துச்சு அவங்களுக்கு. ஸோ சிபிஐ வந்து இந்த முதல்ல இந்த கேங் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை பார்ப்பது அப்படிங்கிறது not a easy joke ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னால் அந்த எஸ்ஐடி டீம் அப்படிங்கிறதும் சிபிசிஐடியை தான் வச்சு ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னால் போலீஸ் லா அண்ட் ஆர்டர் பார்க்குறவங்கள வச்சு ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, இல்லை க்ரைம் பார்க்குறவங்க வச்சு ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி க்ரைம் பார்க்குறவங்க வச்சு ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னால் அவங்களுக்கு இது இந்த ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் அப்படி எக்ஸ்க்ளூசிவாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னால் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே விசாரிச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை. இந்த ஆயிரம் பேர் எப்படி விசாரிப்பாங்க நமக்கு தெரியும். அப்படி விசாரித்து இப்போ நேரோடன் பண்ணி கொண்டு வராங்க. இது இன்றைக்கு நேற்று கிடையாது மக்களே. கேரளாவில் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. எல்லாமே இந்த குறவாஸ் கேங் தான். ஸோ ஒரு வாரத்தில் இந்தளவுக்கு வந்து ஒரு ஃபார்முலேஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க போலீஸ், தமிழ்நாடு போலீஸ். இதற்கு மேல் அந்த கேங்கை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த திருட்டு கிராமம் அப்படிங்கிற கிராமம் பக்கம் வந்து அவங்க போய் சென்ற சென்று பார்த்தார்களேயானால் ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.